அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வள்ளல் நபிகள் பிறந்த வசந்த காலமாம் வளமிகுந்த இந்த ரபிஉல் அவ்வல் மாதத்தில் உத்தம நபிகளாரின் உயர்ந்த வாழ்க்கை முறைகளை பற்றி சில நிமிடங்கள் பரிமாறிக்கொள்வோம். படைத்த இரட்சகனாகிய அல்லாஹோடு நபி அவர்கள் வைத்திருந்த தொடர்பு எப்படிப்பட்டது, அதை முதலிலே பார்ப்போம். ஒரு முறை இரவு நேரத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அன்பு மனைவி ஆயிஷா அம்மையாருடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அன்று நபி அவர்கள் அங்கே தங்கக்கூடிய முறை. அப்போது தன்னுடைய அன்பு மனைவியை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா, இன்று என்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வை நான் வணங்குவதற்கு ஆசைப்படுகிறேன் என்று கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அருமை கணவர் யா ரசூலல்லாஹ், தாங்கள் என்னோடு தங்குவதுதான் எனக்கு ரொம்ப பிரியமானது. ஆனால் தங்களுடைய விருப்பம் அல்லாஹுவை வணங்குவது என்று இருந்தால் அதை நான் எந்த விதத்திலும் மறுக்கப் போவதில்லை. அதுவே என்னுடைய பிரியமாக இருக்கிறது. எனவே தாங்கள் தாராளமாக வணங்கலாம் என்று கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று இரவு அல்லாஹ்வை தக்பீர் கட்டி தொழ ஆரம்பிக்கிறார்கள், வணங்க ஆரம்பிக்கிறார்கள். வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த இரவிலே நபி அவர்கள் கண்கலங்கி அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். அவர்களுடைய தாடி முடிகளெல்லாம் நனையக்கூடிய அளவுக்கு அழுகிறார்கள். கடைசியாக காலை விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுபுஹ் தொழுகைக்கு எழுப்புவதற்காக வேண்டி பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கதவை தட்டியவுடன் வெளியிலே கதவை திறந்தபோது நபி அவர்களின் கண்கள் கலங்கியிருப்பதையும் சிவந்திருப்பதையும் பார்த்த பிலால் அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று இரவு ரொம்ப அழுதீர்களா என்று கேட்டார்கள். ஆம் என்று சொன்னபோது பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டதாக குர்ஆன் கூறுகிறது, தாங்கள் ஏன் இவ்வளவு சிரமப்பட வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், அஃபலா அகூனா அபுதன் ஷக்கூரா, அல்லாஹ் இவ்வளவு பெரிய அந்தஸ்தை எனக்கு கொடுத்திருக்கும் போது நான் அவனுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கக்கூடாதா, இருக்க மு இருக்க வேணாமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹோடு எந்த அளவிற்கு தொடர்பு வைத்திருந்தார்கள் என்றால், நபி அவர்களின் உள்ளத்தின் பிரதிபலிப்பை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இத்தகில்லா ஹைசுமா குந்த், நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டிரு, அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்ற பயம் உனக்கு இருக்கட்டும் என்று கூறுகிறார்கள். நபி அவர்கள் இந்த உந்துதலின் அடிப்படையில் தான் சௌர் என்ற குகையிலே நபியவர்களும் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அவர்களும் தனியாக தங்கியிருக்கக்கூடிய நேரத்தில் எதிரிகள் வந்து விடுவார்களோ என்ற அச்சத்தின் மிகுதியினால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திய போது, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதே, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த வார்த்தை அல்லாஹ்வை நம்பிய உண்மை விசுவாசிகளினுடைய உள்ளத்துக்கு ஊக்கத்தையும் உறுதியையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. எனவே எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி அவனை வணங்கி வழிபடுவோம். அவன் எல்லா நிலைகளிலும் நம்மை பாதுகாப்பான் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.